ஹாய் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க.
ஹாய் மக்களே, எங்கள் வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்காங்க. யாருன்னு காட்டா?
ரெண்டு பேர்.
இருங்க, நான் உங்க கிட்டத்தில் காட்டுறேன், அப்போ தான் தெரியும்.
நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ அங்கே பேசுனது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சவுண்டு கம்மியாக கேட்கும். அதனால் நான் சத்தமாக பேசுகிறேன். உங்களுக்கு ரெண்டு கெஸ்ட்டு வந்திருக்காங்க.
இவங்க தான் அந்த புது வரவு.
எங்கள் வீட்டு பூஜை ரூம்பு சின்னது தாங்க, பூஜை ரூம் கிடையாது.
இவங்களும் தான். இதுக்கு ஒரு கதை இருக்குது, இருங்க சொல்கிறேன்.
இருக்கிற செல்ஃபில் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு. எனக்கும் ஆசை தான் தனியாக வீடு வாங்கி இந்த மாதிரி எல்லாம் பூஜை ரூம் வைக்கணும்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, ஆசைப்படுற அளவுக்கு அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா?
பூவெல்லாம் விழுந்துட்டு இருக்காங்க.
இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், ஒன்றும் தப்பு கிடையாது. இருங்க, நானே சொல்கிறேன் உங்களுக்கு. வெயிட் பண்ணுங்கள், ஓடிடாதீங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். எப்படி சாமி கும்பிட்றது என்னென்னு ப்ராப்பராலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சாமி கும்பிடுவேங்க. மனசு நிறைவாக இருக்கேன். இது போதும், கடவுள் இதே மாதிரி எப்போதும் வச்சுருந்தா போதுங்க, சந்தோஷம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும்.
இங்கே பாருங்க, இது வந்து எங்கள் குலதெய்வம், சரிங்களா? இத்தனை வருஷமாக அவங்க வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் கொடுத்ததுக்கு இல்லை, இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. எங்கள் குலதெய்வம் வீரமச்சாம்பட்டி. இங்கே பாருங்க, அன்ன காமாட்சி பெரியண்ணா சாமி மகா கும்பாபிஷேகம் வீரமச்சாம்பட்டி, தெரியுதுங்களா? இவர் முருகர். இவர் எப்போ வந்தார் தெரியுங்களா? தைப்பூசத்தன்னைக்கு வந்தார் எங்கள் வீட்டுக்கு, தெரியுதுங்களா? தைப்பூசத்தன்னைக்கு வந்தார். இந்த ரெண்டு விருந்தாடியும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டு குலதெய்வத்தை வச்சு சாமி கும்பிட்றோம். நல்லா இருக்குல்ல, பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குல்ல? எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டில் பூஜை ரூம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஒரு செல்ஃபில் தான் வச்சுக்கோ சாமி கும்பிட்றோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு சொந்த வீடு, நம்ம இஷ்டப்படுறது மாதிரி. எனக்கும் ஆசை தான் தனியாக பூஜை ரூம் வச்சுக்கணுன்னு. ஆனால் எங்களுக்கு தங்குறதுக்கே வீடு கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதனால் இருக்கிற இடத்துல இப்படி செல்ஃபில் வச்சு கும்பிட்றோம். எங்கே இருந்தாலும் சாமி எங்களுக்கு இருந்து பத்திரமா பார்த்துக்குறோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. வீடு இல்லாட்டி நாங்கள் வாடகை வீட்லேயும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம், சரிங்களா? பார்த்துக்குங்க. எங்கள் வீட்டு சாமி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வேண்டும் வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வம் அம்மா, வேண்டும் வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணையே மகமாயே, தாயே கருமாரி. ஆயிரம் கரங்கள்.
உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே, ஆயிரம் கரங்கள் உடையவளே, ஆலயத்தின் கலைமகளே, கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே, தாயே கருமாரி.